வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வயலில் என்னென்ன பயிர்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம கிணறுல தண்ணி மேலே வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இப்போ தான் தண்ணி மேலே வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமான நிகழ்வு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது மஞ்சள். இது ஒரு ஒரு வருட பயிர். நம்ம இது ஒரு அரை ஏக்கர் கிட்ட போட்டிருக்கோம். நமக்கு இதுல ஒரு பத்து வருட அனுபவம் இருக்கு. இது நல்லா விளைஞ்சா விவசாயிக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது எல்லார் வீட்லயும் தவிர்க்க முடியாத ஒண்ணு வெங்காயம். இந்த வருடம் நமக்கு வெங்காயம் நல்ல விலையில, ஏன்னு கேட்டா ரொம்ப நல்லாவே மழை பெஞ்சு தண்ணிலாம் நின்னுது. ஸோ வெங்காயம் நல்லா வரல. அதுக்கப்புறம் நம்ம சுபாஷ் பாலேக்கர் நம்மாழ்வார் திட்டத்தின் கீழ் ஊடு பயிரா நம்ம கருப்பு சுண்டல் அல்லது மூக்கல்லன்னு சொல்லுவாங்க, அதுவும் கொத்தமல்லி ரெண்டும் பண்ணியிருக்கோம். இது ரெண்டும் நமக்கு ஒரு நல்லா வந்திருக்கு, மழைக்கு பஞ்சம் இல்லாததுனால. பார்க்கலாம் எந்த அளவு மகசூல் இருக்குன்னு தெரியல. அடுத்தது நம்ம நெல் வயலை போய் பார்க்கலாம். இது வந்து ஆந்திரா பொன்னின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நாலு மாசத்து பயிர். இது சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வருடம் லாக்டவுன்னால இந்த நெற்பயிர் ஃபுல்லாவே எல்லா பராமரிப்பும் நான் தான் பண்ணேன். அதனால எனக்கு இதுல கொஞ்சம் ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சதுன்னு சொல்லலாம். பாருங்க, விளைஞ்சு நிக்கிறத பார்த்தா ரொம்பவே அழகா இருக்கு. ஃபார்மருங்கிறதுல கொஞ்சம் ப்ரௌடாகவும் இருக்கு. இந்த நெல் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லா வருடமும் இது ஒரு ஒரு ஏக்கர் கிட்ட பயிர் பண்ணிடுவோம். இதுல பெருசா லாபம் இருக்கான்னு கேட்டா இதுல ஒரு லாபமும் இல்லை. ஆனாலும் இதை நாங்கள் ஒரு முப்பது வருஷமா பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கடைசியா எங்க அப்பா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதுல லாபம் வந்ததா சொன்னாங்க. இப்போ நீங்க பாக்குறதும் ஆந்திரா பொன்னின்னு சொன்ன அதே நெல் தான். இதுவும் நல்லா விளைஞ்சு நிக்குது. இதுல ஆனா எலித்தொல்லைகள் கொஞ்சம் அதிகம், அதான் கொஞ்சம் மன வருத்தம். நிறைய நாசம் பண்ணிருச்சுங்க. அடுத்தது இங்க அதுக்கு பக்கத்து வயலும் நம்மளோட தான். ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட ஏடிடி நாற்பத்தஞ்சுங்கிற நெல் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். இதுவும் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது வந்து தொண்ணூறு நாள்ல நல்லா விளைஞ்சு நிற்கும். தொண்ணூறு நாள் பயிர் தான் இது. இந்த வயலுக்கு இப்போ தண்ணி போயிட்டு இருக்கு. இதுவும் அதே ஏடிடி நாற்பத்தஞ்சுங்கிற நெல் வகை தான். இப்போ நீங்க பாக்குறது லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஒரு வகையான மரவள்ளி கிழங்கு, ரைட் சைடில் இருக்கிறது ஒரு வகையான மரவள்ளி கிழங்கு. இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது ரொம்பவே சாஃப்டா இருக்கும், ரைட் சைடில் இருக்கிறது ரொம்பவே ஹார்டா இருக்கும். இதனுடைய பேர் வந்து சிகப்பு குச்சின்னு சொல்லுவாங்க, அல்லது முள்ளுவாடி அப்படின்னு எங்க ஏரியால சொல்லுவாங்க. இதோட கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வெயிட் விழுகும்.
அடுத்து நம்ம வயலோட இன்னொரு பகுதிக்கு வந்தாச்சு. லெஃப்ட் சைடில் இருக்கிறது இது வந்து Andhra Ponny, ரைட் சைடில் இருக்கிறது அதே ஏடிடி நாற்பத்தஞ்சு. இந்த வயலுக்கும் வந்து நமக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. என்னோட வயலில் என்னென்ன பயிர்கள் இருக்குன்னு நான் வந்து சொல்லிட்டேன். இப்போது உங்களோட வயலில் என்ன பயிர் இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை ப்ரோ நான் விவசாயி இல்லைன்னா ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி. உங்களுக்கும் இது போல் செமி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வேணும்னா Velmurugan இன்குபேட்டரில் வாங்கிக்கலாம். இங்கே ஒரு வருஷம் வாரண்டியோட தராங்க. இவங்க கிட்ட முப்பதுல இருந்து இருநூறு முட்டை வரைக்கும் வைக்கக்கூடிய இன்குபேட்டர் செஞ்சு தராங்க நல்ல குவாலிட்டியில. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.